அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம். மொத்தமா 274 சிவத்தலங்கள் இருக்கு. நம்ம பார்க்க போற தலம் வந்து 55வது தலம். இந்த வீடியோ பதிவு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம பார்க்க போற கோயிலுடைய மூலவர் வந்து ஆலந்துறையார். இந்த கோவிலை கட்டியவர் யாருன்னா ponniyinselvan பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல வர பழுவேட்டரையர் அந்த கதாபாத்திரம் வரும். அவர் தான் இந்த கோயில் வந்து கட்டியிருக்காரு. இந்த கோயிலின் பழமையும் பாத்தீங்கன்னா 1000 வருடங்களுக்கு முந்தைய காலம், அதாவது 7ஆம் நூற்றாண்டு. ஸோ இங்க வந்து பூட்டப்பட்ட நிலையில இருக்குல்ல. ஸோ இங்க வந்து பழைய சின்னதா ஒரு கோயில் இருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் டேமேஜா இருக்கிறதுனால பூட்டி வச்சிருக்காங்க போல. ஸோ அதனால உள்ள வந்து வவ்வால் அது மாதிரிலாம் இருக்கிறதுனால அதை வந்து அதிகபட்சமா திறந்திருக்க மாட்டாங்க. கோயில் நுழைவு வாயில வந்து இருபுறமும் நந்தி, அதாவது கற்களால் செய்யப்பட்ட நந்தி இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு கோயில் உள்ள போயிடலாம். ஸோ நீங்க பார்க்கறது வந்து தலை விருட்சம், அதாவது இந்த கோயிலுடைய தலை விருட்சம் வந்து ஆலமரம். இந்த ஊர் பேர் வந்து கீழப்பழுவூர். ஸோ இது வந்து பழு என்பதன் பொருள் என்னன்னா ஆலமரம். எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா பழு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு வரலாம். அப்படி வந்துச்சுன்னா ஆலமரம். பழு என்பதன் பொருள் ஆலமரம். நீங்க பாக்குற வியூ வந்து கோயில் இடதுபுறம். ஸோ கோயில் இடதுபுறம் பார்த்துட்டு வலதுபுறம் பார்க்கும்போது இந்த பக்கத்துல வந்து மண்டபம் இருக்கு. இடதுபுறத்துல வந்து மணீஸ்வரர் சின்ன மண்டபத்துல வந்து அழகா காட்சி அளிக்கிறாரு. கீழப்பழுவூர். ஸோ இது வந்து பழுவேட்டரையர்களின் தலைநகரத்தின் ஒரு பகுதியாக அமைக்கப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தர் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டில் ஆலந்துறையார் கோவிலை பற்றி பாடல்கள் பாடியுள்ளார். இதுல பாருங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் கொஸ்டின் வருது. திருஞான சம்பந்தர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? திருஞான சம்பந்தர் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். மணீஸ்வரர் வந்து சிவலிங்கத்துல அழகா காட்சி அளிக்கிறாரு. சோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து கோயில் உள்ள போகலாம். முதலாம் பராந்தக சோழன் காலத்துல வந்து இங்க வந்து திருப்பணி நடந்ததாக சொல்லப்படுது. கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் 2 பிரகாரங்கள் உள்ளன. திருவிளையாடல் புராணத்துல நடந்த நிகழ்வுகள் நான் ஒண்ணு சொல்றேன். சோ அதை நம்ம கேட்டுக்கிட்டே நம்ம வந்து உள்ள போகலாம். கைலாயத்தில் அன்னை பார்வதி விளையாட்டாக சிவனின் கண்ணை பொத்தியதால் சிவனின் இரு கண்களாக விளங்கும் சூரிய சந்திரனின் ஒளி இல்லாமல் போனது. இதனால் உலகம் இயக்கம் நின்றது. முனிவர்களும் தேவர்களும் கலங்கி நின்றனர். அப்போது சிவபெருமான் தமது தேவியிடம் விளையாட்டாக தவறு செய்தாலும் மற்றவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமேயானால் அது பாவமே ஆகும் அப்படின்னு சிவபெருமான் வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க. இந்த பாவத்திற்கு பிராச்சித்தமாக என்னை பிரிந்து பூலோகம் செல் அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்கு பல தலங்களில் தவம் செய்து இறுதியாக அங்குள்ள யோகவனத்தில் தங்கிரு, நான் அங்கு வந்து உன்னை சேர்வேன் என்றார் அப்படின்னு சிவபெருமான் வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க. சோ பார்வதி என்ன பண்றாங்கன்னா பூலோகம் வந்துடுறாங்க. அந்த காலத்துல பாருங்க, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு அறை கொடுத்துருக்காங்க. மடப்பள்ளி, ஸோ அது ஒரு அறை. ஸோ இடது புறத்துல இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உழவார அறை. ஸோ இது ஒரு அறையா இருக்கு. சிவபெருமான் சொன்னதுக்கு அப்புறம் பார்வதி தேவி வந்து அந்த தவத்தை முடித்து விட்டு மண்ணால ஒரு சிவலிங்கத்தை வந்து செய்யறாங்க. செஞ்சு காலில் நின்று தவம் வந்து செய்யறாங்க. அதுக்கப்புறமா இறைவனும் இறைவியும் இங்க வந்து ஒண்ணு சேர்றாங்க. அந்த யோக வனமே இன்றைய பழுவூராகும், அதாவது கீழப்பழுவூராகும்.
காவலர், ஸோ அவருக்கும் தனி அறை இருக்கு. ஸோ அதெல்லாம் அந்த காலத்திலேயே அழகா செஞ்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் சிலை இருக்கு. விநாயகர் சிலை பக்கத்துல வந்து கல்வெட்டு வந்து அழகா பொறிக்கப்பட்டிருக்கு. கருப்பு கல்லெல்லாம் போர்டு ஒட்டியிருக்காங்களா, ஸோ அது வந்து பிற்காலத்துல வைக்கப்பட்டது. ஸோ இந்த பக்கமா பாருங்க, அழகான கல்வெட்டு காணப்படுது. இந்த பக்கமா இருக்கிற விநாயகர் பேர் வந்து நர்த்தன விநாயகர். சிவபெருமானும் பார்வதி தேவியும் இங்க வந்து ஒண்ணு சேர்றாங்க. தவம் செய்த அம்பிகை என்பதால் அம்மாள் அருந்தவ நாயகி எனப்படுகிறாள். வீட்டுல வந்து எதனா பிரச்சனை, கணவன் மனைவி வந்து இரண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வேண்டணும் அப்படின்னா கணவன் மனைவி வந்து ஒண்ணு சேருவாங்க என்பது வந்து ஐதீகம். கோயில் அந்த சுவற்றில் வந்து அனைத்து பக்கத்திலேயுமே கல்வெட்டுகள் வந்து நிறைந்து காணப்படுது. இந்த கோவில் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில். தஞ்சை பெரிய கோவில் கட்டுவதற்கு முன்பாகவே இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்ப நீங்க பாக்குற வியூ வந்து கோயிலின் இடப்புறம். சோ நீங்க உள்ள நுழைஞ்சீங்க அப்படின்னா அந்த கோயில் இடப்புறம் இப்படிதான் இருக்கும். கோவில் சுவற்றின் மேல பாருங்க, கற்கள் வந்து நீட்டிட்டு இருக்கு இல்லையா? சோ அது வந்து மழை பெஞ்சிச்சுன்னா சோ தண்ணி வந்து அந்த வழியா வர மாதிரி கல்லால செதுக்கி இருக்காங்க. கோயில் சுவற்றின் மேல பாருங்க, மேல இருக்கிற அந்த நந்தி வந்து ஒற்றை கல்லால் செய்யப்பட்டது. சோ ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு நந்தி இருக்கு. இப்ப நீங்க பாக்குற வியூ வந்து கோயிலின் பின்புறம். சோ இங்க இருக்கிற அந்த கல்லோட வடிவமைப்பு பாருங்க, எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்கன்னு. ஒன்று ரெண்டு வடிவமைப்பு வந்து உடைஞ்சிருக்கு. சோ 1000 வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட கோயில் என்றதுனால இந்த அளவுக்கு இருக்கிறது பெரிய விஷயம் தான். சோ இந்த சுவர்கள் முழுவதும் கல்வெட்டால நிறைந்து காணப்படுது. கொஞ்சம் கல்வெட்டு வந்து மறைஞ்ச நிலையில இருக்கு, அதாவது சிதலம் அடைந்திருக்கு. சோ மிச்ச கல்வெட்டு வந்து ஓரளவுக்கு தெரியுது. இந்த கோவிலின் மூலவர் வந்து சிறிய லிங்கத்தால் ஆனவர். சோ அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த லிங்கத்து மேல குவளை மாதிரி கவுத்து சோ அந்த குவளைக்கு தான் அபிஷேகம் பண்றாங்க. கொஞ்சம் தூரம் வந்து கல்வெட்டுகள் நிறைந்த அந்த சுவற்றை பார்க்கும்போது அவ்வளவு அழகா காட்சி அளிக்குது. ஸோ லிங்கம் பாருங்க, இந்த மூலையிலும் லிங்கம் இருக்கு. ஆனா வந்து மேல வந்து செடி வளர்ந்துருக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயிலின் வலப்புறம். நீங்க கோயில் உள்ள நுழையிறீங்க அப்படின்னா கோயில் வலது புறத்துல வந்து இந்த பக்கம் தான் இருக்கும். தூரத்துல இருக்கிற இந்த கோயிலை வந்து கிட்டத்துல பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ கற் சிற்பங்கள் ஸோ அழகான முறையில செதுக்கப்பட்டு இருக்கும். இங்க இருக்கிற அம்மன் வந்து மேற்கு புறமா அழகான காட்சி அளிக்கிறாங்க. ஸோ கீழே இருக்கிற அந்த சிற்பங்களை பார்த்துட்டு மேல பார்க்கும் பொழுது ஸோ thanjavur ல பார்த்து இருப்பீங்க. ஸோ அதே மாதிரியான வடிவமைப்பு இங்கே இருக்கும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பட்டின கட்டின கோயில் இருந்ததுனால இதோட வடிவமைப்பு தான் thanjavur வடிவமைப்பு மாதிரி இருக்கும். தஞ்சை பெருவுடையார் கோவிலை ஒப்பிடும் பொழுது இது வந்து சின்ன கோயில் தான். இருந்தாலும் கட்டிடக்கலை வந்து அழகான முறையில செஞ்சிருக்காங்க. கட்டிடக்கலை வந்து சோழர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு வடிவமைப்புல அழகான முறையில காட்சி அளிக்குது. மேற்கு புறமா ஞானசக்தி அவர்கள் வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஸோ கீழே இருக்கிற சிற்பங்கள் வந்து சிங்க சிற்பங்களாக அமைந்திருக்கு. இத்தல சிவனுக்கு சாம்பிராணி தைலம் பூசப்படுகிறது. லிங்கம் சிறியது என்பதால் அடையாளம் காட்ட அதன் மீது ஒரு குவளை கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. சோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குவளைக்கு அபிஷேகம் வந்து நடக்குது. அடுத்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த கோயில்ல இருக்கு. என்னன்னா, பரசுராமர் தன் தாய் ரேணுகா தேவியை கொன்ற பாவம் நீங்க வழிபட்ட தலமாக இது கருதப்படுகிறது. உருவாக்கிய குளம் வந்து இந்த கோவிலின் எதிர்ப்புறத்துல இருக்கு. சோ நடுவுல வந்து ஒரு ரோடு போகும். சோ ரோடை தாண்டி போனீங்க அப்படின்னா அந்த குளத்தை வந்து பார்க்கலாம். அவர் உருவாக்கிய குளம் என்பதால் பரசுராம தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இந்த கொடி மரத்தை பார்த்துட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் உள்ள போனோம் அப்படின்னா பக்கத்துல வந்து பலிபீடம் ஒற்றைக்கல்லால் ஆன நந்தி சிற்பம் காணப்படுது. நந்தி சிற்பம் பக்கத்துல, அதாவது நீங்க கோயில் நுழைவு வாயிலிருந்து உங்களுக்கு வந்து வலது புறத்துல வந்து அருந்தவ நாயகி வந்து காட்சியளிக்கிறாங்க.
கோயில் எதிர்ப்புறத்துல வந்து அங்க இருக்கிற அந்த தூண்கள்ல இருக்கிற அந்த சிற்ப கலைகள் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. ஒற்றைக்கல்லால் ஆன அந்த தூண்கள் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. அந்த சிற்ப கலைகள் வந்து மிகவும் அழகா இருக்கும். ஸோ அங்கிருந்து அப்படி பார்த்தோம் அப்படின்னா கோயில் சன்னதிக்கு நுழைவு வாயில வந்து இரு துவார பாலகர் சிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். கோயிலோட நுழைவு வாயில இருந்து இங்க இருந்து பார்த்தாலே ஸோ லிங்கத்தோட அந்த ஜோதி வந்து அழகா தெரியும். ஸோ நம்ம கோயில் உள்ள போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம இருக்கிற இடம் வந்து கோயில் கருவறைக்கும் பக்கத்துல இருக்கிற அந்த லொகேஷன் இது. சில சிவன் கோவில்களின் மூலவர் சன்னதியின் நுழைவு வாயில் மேற்பகுதியில் கஜலட்சுமி சிற்பம் அமைத்திருப்பார்கள். ஆனால் இத்தலத்தில் பரசுராமர் சயனத்தில் இருப்பதை காணலாம். சோ கருவறையிலிருந்து எதிர்ப்புறமா பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் சூரியன் சிற்பங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது பக்கத்திலேயே 63 நாயன்மார்களின் சிற்பங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ கீழே பாத்தீங்க அப்படின்னா சாக்குல சுத்தி வச்சிருக்காங்க சிற்பங்கள்ல. ஸோ அதெல்லாம் வந்து கோயிலை வந்து புதுப்பிக்கும் பொழுது ஸோ அந்த சிற்பங்கள்லாம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு சிற்பங்களுக்கும் டேக் போட்டு ஸோ ஒவ்வொரு சிற்பங்கள் எண்ணி கவுண்ட் பண்ணி அழகாக வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல விஷயம். ஸோ இது வந்து அழகான முறையில பராமரிக்கிறாங்க. கோயில் நுழைவு வாயிலிருந்து பாத்தீங்கன்னா இடதுபுறத்துல வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண கோலத்தை பார்த்துட்டு நம்ம வந்து இந்த பக்கமா போனோம் அப்படின்னா கோயிலின் சுற்று வளாகம் வரும். மூலவரை பார்க்கணும் அப்படின்னா கோயிலின் எத்தனை அடுக்க தாண்டி வரோம் பாருங்க. ஸோ இது வந்து கோயிலின் உட்புறம். இந்த சிற்பத்தை பாருங்க, கஜம்பக்கார மூர்த்தி. ஸோ எப்படி இருக்காங்க பாருங்க சிற்பம். ஸோ இதற்கு ஆப்போசிட்ல பாருங்க மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர் சிற்பங்கள் தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கிழக்கு நோக்கிய கோடி விநாயகர் சிலை இது. அடுத்ததா காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அழகான முறையில இந்த பக்கம் வந்து காட்சி அளிக்கிறாங்க. கருவறைக்கு பின்புறம் வந்து லிங்கோத்பவர் வந்து அழகான முறையில காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவிலுடைய பராமரிப்பு வந்து ரொம்பவும் அழகா இருக்கு. அழகான முறையில பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா வள்ளி சுப்பிரமணியர் தெய்வானை. ஸோ அவங்க வந்து லிங்கோத்பவரை பார்த்த மாதிரி காட்சி அளிக்கிறாங்க. அடுத்ததா பார்த்துட்டு வந்தீங்கன்னா அப்புலி லிங்கம் இது. அது பக்கத்துல இருக்கிறது வந்து தேயு லிங்கம். தேயுலிங்கம் பக்கத்துல வந்து வாயு லிங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது பக்கத்துல வந்து ஆகாய லிங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஆகாய லிங்கம் பக்கத்துல வந்து மகாலட்சுமி சிற்பம் வந்து அழகான முறையில காட்சி அளிக்குது. ஸோ நீங்க பாக்குறது வந்து கருவறை வளாகம். ஸோ இது வந்து கருவறைக்கு வந்து பக்கத்துல இருக்கிற இந்த சேத்து தாண்டி உள்ள போனோம் அப்படின்னா கருவறை. ஸோ இங்க வந்து பிரம்மா அவர்கள் வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஸோ கோயிலுக்கு காவடி எடுக்கிறோம் அப்படின்னா ஸோ அந்த காவடியெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வைக்கிறாங்க. அடுத்ததான் நீங்க பாக்குறது வந்து 1000 வருடங்களுக்கு முன்பாக வெட்டப்பட்ட இந்த கிணறு வந்து இன்னமும் பயன்பாட்டில் இருக்கு. இந்த இடத்துல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா சிவதுர்கை வந்து அழகான முறையில காட்சி அளிக்கிறாங்க. சிவதுர்கை நீங்க பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா சின்னதா ஒரு கோயில் மாதிரி அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த சின்ன பிரகாரம் வந்து வடக்கு நோக்கி இருக்கு. அதாவது அந்த பிரகாரத்துல யாரு இருக்காங்கன்னா சண்டீஸ்வரர் வந்து அழகான முறையில காட்சி அளிக்கிறாரு. சண்டீஸ்வரர் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் இருப்பாரு. ஸோ அதையே நம்ம பார்த்துட்டு ஸோ அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா கருவறை வளாகத்துக்குள்ள மறுபடியும் வந்துருவோம். கருவறை வளாகத்துல வந்து பைரவ சிலை வந்து அழகான முறையில வடிவமைச்சிருக்காங்க. ஸோ ஆலந்துரா திருப்பழுவூர்னு இருக்கும். ஸோ அது வந்து புராணத்துல வந்த அந்த ஊர் பேர் வந்து திருப்பழுவூர். ஸோ இப்போ வந்து ரீசெண்டா இந்த கோயிலை வந்து எப்படி சொல்றாங்கன்னா கீழப்பழுவூர் என அழைக்கப்படுது. இத்தனை வளாகத்தை தாண்டி தான் கோயில் கருவறைக்குள்ள வந்து வர மாதிரி இருக்கு. இந்த கோயிலுடைய வடிவமைப்பு வந்து மிகவும் அழகா இருக்கு. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கோயில் கருவறையை மட்டும் புகைப்படம் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கோயில் இருக்க பெரியவர்கள் வந்து சொன்னாங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து கோயில் கருவறையை நான் காமிக்கல. ஸோ நேர்ல போய் பாருங்க, மிகவும் அழகா இருக்கு. ஸோ கோயில் மூலவர் வந்து ஆலந்துரார். ஸோ அவர் வந்து சிறிய லிங்கத்தால காட்சி அளிக்கிறாரு.
அடுத்ததா கோவில் எதிர்ப்புறத்துல இருக்கிற பரசுராமர் தீர்த்தம் தான் பார்க்க போறோம். சோ இந்த பரசுராமர் தீர்த்தம் இந்த குளம் வந்து அழகான முறையில காட்சி அளிக்குது. சோ இதற்குண்டான வரலாறு வந்து சொல்றேன் பாருங்க, அவ்வளவு அழகான வரலாறு வந்து இருக்கு. தாயின் தலையை வெட்டிய பரசுராமர். பரசுராமர் யார்? சோ அவர் ஏன் அவங்க அம்மாவோட தலையை வெட்டணும்? பரசுராமர் வந்து சிவனுடைய 6வது அவதாரம். இவர் காலம் வந்து திரேத யுகம் என அழைக்கப்படுது. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டியவர் பரசுராமர். பரசுராமர் வந்து ஜமதங்கி ரேணுகா தம்பதியின் 5வது இளைய மகன். பரசுராமர் வந்து கையில ஒரு கோடாரி வச்சிருப்பாரு. சோ அது வந்து இவர் வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து பரசு என்னும் கோடாரை வந்து பெற்றிருக்காரு. ரேணுகா தேவியை வந்து ஆற்றுக்கு சென்று தண்ணி எடுத்துட்டு வர்றது வழக்கம். அதாவது அங்க வந்து குடம்லாம் எடுத்துன்னு போக மாட்டாங்க. அங்க இருக்கிற மண்ணிலேயே பானையை வந்து சிவபெருமானை நினைத்து பானையை வந்து செஞ்சு தண்ணி வந்து எடுத்துட்டு வர்றது வழக்கம். ஒரு நாள் வந்து மேல வந்து கந்தர்வர்கள் போறாங்க. சோ இது வந்து ரேணுகா தேவி அம்மா வந்து பார்த்து சோ மனசுல வந்து அழகா இருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. சோ அப்படி நினைச்சதுனால அவங்களால அந்த பானையை வந்து உருவாக்க முடியல. ரொம்ப நேரம் ஆகியும் சோ மனைவி வந்து வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு ஜமதங்கி என்ன பண்றாருன்னா அவருடைய அந்த நாணக்கண்ணால பார்க்கும்பொழுது சோ இவங்க வந்து இந்த மாதிரி நினைச்சிருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய வருது. ஜமதங்கி என்ன பண்றாரு, அவங்க பசங்கிட்ட வந்து தாயின் தலையை போயிட்டு வெட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ 4 பசங்களும் மறுக்கிறாங்க. ஜமதங்கி என்ன பண்றாருன்னா 4 பேரையும் கல்லாக்கிறாரு. 5வது மகனான இளைய மகன் பரசுராமன். சோ அவர் என்ன பண்றாருன்னா அவன் தாயின் தலையை வந்து வெட்டி எடுத்துட்டு வந்துடுறாரு. ஜமதங்கி வந்து மிகவும் மகிழ்ச்சி ஆயிட்டு சோ உனக்கு வந்து என்ன வரம் வேணும்னு சொல்லிட்டு பரசுராமர் கிட்ட வந்து கேட்கிறாரு. பரசுராமர் அடுத்தடுத்து கேட்ட வரம் வந்து மிகவும் முக்கியமானது. முதல் வரம் வந்து தாய் வந்து உயிரோட வரணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அடுத்த வாரம் வந்து சிலையாய் ஆன சகோதரர்கள் வந்து மீண்டும் வரணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஜமதங்கியும் சோ அதுக்கப்புறமா அந்த வரத்தை கொடுத்து நிறைவேற்றுறாரு. தாயின் தலையை வெட்டினதுனால அந்த பாவத்தை தீர்க்கறதுக்காக உண்டாக்குன குளம் தான் இந்த குளம். ஸோ ஆலந்துரார் கோயிலும் இந்த பரசுராம தீர்த்தமும் இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you so much for வாட்சிங்.